வரப்போகின்றார், வரப்போகின்றார், ராஜாதிராஜன் வரப்போகின்றார், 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 ஆளுகை செய்திட வரப்போகின்றார். தம்பி தங்கை அர்ப்பணி, தம்பி தங்கை எழுந்திரு, தம்பி தங்கை அர்ப்பணி, தம்பி தங்கை எழுந்திரு. வரப்போகின்றார், வரப்போகின்றார், ராஜாதிராஜன் வரப்போகின்றார், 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 ஆளுகை செய்திட வரப்போகின்றார். தம்பி தங்கை தரித்துக்கொள், தம்பி தங்கை எடுத்துக்கொள், தம்பி தங்கை தரித்துக்கொள், தம்பி தங்கை எடுத்துக்கொள். வரப்போகின்றார், வரப்போகின்றார், ராஜாதிராஜன் வரப்போகின்றார், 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 ஆளுகை செய்திட வரப்போகின்றார்.
அர்ப்பணி. யூதருக்கு ராஜாவாக பிறந்தவர் எங்கே? கிழக்கில் அவருடைய நட்சத்திரத்தைக் கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார். மத்தேயு ரெண்டு ரெண்டு.
குட்டி தம்பி குட்டி தங்கா இங்கே வாங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார், ஓடி வாங்க. குட்டி தம்பி குட்டி தங்கா இங்கே வாங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார், ஓடி வாங்க. பாட்டு பாடலாம், ஓ நடனம் பாடலாம், ஏ ஏ, பாட்டு பாடலாம், ஓ நடனம் பாடலாம், ஏ ஏ. குட்டி தம்பி குட்டி தங்கா இங்கே வாங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார், ஓடி வாங்க. குட்டி தம்பி குட்டி தங்கா இங்கே வாங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார், ஓடி வாங்க. லீவு விட்டாலே இங்கே விபிஎஸ் தானே, சம்மர் முழுவதும் சந்தோஷம் பொங்குதே. லீவு விட்டாலே இங்கே விபிஎஸ் தானே, சபை முழுவதும் சந்தோஷம் பொங்குதே. குட்டி தம்பி குட்டி தங்கா இங்கே வாங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார், ஓடி வாங்க. குட்டி தம்பி குட்டி தங்கா இங்கே வாங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார், ஓடி வாங்க. சரித்திர கதைகளே என்னை சாட்சியாய் மாற்றுமே, வாழ்க்கை முழுவதும் புது சீஷனாவினே. சரித்திர கதைகளே என்னை சாட்சியாய் மாற்றுமே, வாழ்க்கை முழுவதும் புது சீஷனாவினே. குட்டி தம்பி குட்டி தங்கா இங்கே வாங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார், ஓடி வாங்க. குட்டி தம்பி குட்டி தங்கா இங்கே வாங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார், ஓடி வாங்க. பாட்டு பாடலாம், ஓ நடனம் பாடலாம், ஏ ஏ, பாட்டு பாடலாம், ஓ நடனம் பாடலாம், ஏ ஏ. குட்டி தம்பி குட்டி தங்கா இங்கே வாங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார், ஓடி வாங்க.
எடுத்துக்கொள். பவுல்னு வந்து ஒரு அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து ஒரு ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாரு. அவர் வந்து ரோமாபுரி என்ற ஒரு ஊர்ல ஊழியம் செஞ்சதுனால அவரை ஜெயிலுக்கு தூக்கி போட்டாங்க. பவுல் வந்து ஒரு கடிதம் தீமோத்தேயுக்கு எழுதினாரு. என்னுடைய பொருட்கள்லாம் கார்ப்பு கிட்ட இருக்கு, நீ அதை எடுத்துட்டு வா, அதுக்கப்புறமா மார்க்கையும் கூட எடுத்துட்டு வா, கூட்டிட்டு வா. பவுல் வந்து ஜெயிலில் இருக்க போதும் பைபிளை வாசிச்சாங்க, அதை நேசித்தாங்க, அதை படிச்சு டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அவருடைய அவரோட ஆவியின் பட்டயமா அதை வச்சுக்கிட்டாங்க. நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது லஞ்ச் பேக், பென்சில், எரேசர் எதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோமோ அதே மாதிரி சர்ச்சில் நடக்கிற மீட்டிங்ஸ், விபிஎஸ், சர்ச்சுக்கு போகும்போது நம்மளுடைய ஆவியின் பட்டயமாக நம்மளுடைய பைபிளை எடுத்துகிட்டு போகணும். பைபிள் தான் நம்மளுடைய ஆவியின் பட்டயம். Thank you.
பாவத்துக்கு நோ நோ நோ, பயத்துக்கு நோ நோ நோ, பாவத்துக்கு நோ, பயத்துக்கு நோ நோ நோ, பரிசுத்தமாக வாழ்ந்திடுவே, பரிசுத்தரோடு சேர்ந்திடுவே. பரிசுத்தமாக வாழ்ந்திடுவே, பரிசுத்தரோடு சேர்ந்திடுவே. புள்ள பயமே எனக்கு இல்ல, ராஜா வீட்டு புள்ள பயமே எனக்கு இல்ல. ராஜா வீட்டு புள்ள பயமே எனக்கு இல்ல. நான் ராஜா வீட்டு புள்ள, பயமே எனக்கு இல்ல. உலகம் எனக்கு பின்னாடி, உலகம் படைத்தவர் எனக்கு முன்னாடி. உலகம் எனக்கு பின்னாடி, உலகம் படைத்தவர் எனக்கு முன்னாடி. அதிகாரம் பெற்று வாழ்ந்திடுவே, ஆளுகை செய்து மகிழ்ந்திடுவே. அதிகாரம் பெற்று வாழ்ந்திடுவே, ஆளுகை செய்திடுவே. ராஜா வீட்டு புள்ள பயமே எனக்கு இல்ல. நான் ராஜா வீட்டு புள்ள பயமே எனக்கு இல்ல. ராஜா வீட்டு புள்ள பயமே எனக்கு இல்ல. நான் ராஜா வீட்டு புள்ள பயமே எனக்கு இல்ல. பயமா சுத்தமா இல்ல. யோ ப்ரோ, நான் ராஜா வீட்டு புள்ள.
எஸ்தர் எந்த அரண்மனையில் இளவரசியாக இருந்தாள்? சூசான்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மூணாவது நாள் நம்ம என்ன தலைப்பு பார்த்தோம்? பார்த்து சொல்லுங்க. தரித்துக்கொள். தரித்துக்கொள்னா என்னது? ஆ, இப்போ நம்ம பைக்கில் போகிறோம்னா நம்ம சேஃப்டிக்கு என்ன போடுவோம்? சேஃப்டிக்கு என்ன போடுவோம்? காரில் போனால் சீட் பெல்ட். அதே மாதிரி இப்போ பனை மரம்லாம் ஏறுவாங்கல்ல, பார்த்துருக்கீங்களா? அவங்க என்னது போடுவாங்க அவங்க பாதுகாப்பு? வேற வேற அவங்க மார்பில் ஒரு கவசம் போடுவாங்க, பார்த்தது இல்லையா? அது போடுவாங்க. அந்த மாதிரி கிரிக்கெட் எல்லாரும் பார்ப்பீங்களா? அதில் அதில் அவங்க பாதுகாப்புக்கு என்ன போடுவாங்க? வேற ஆ, அது மாதிரி நிறையா போடுவாங்களா? ஆ, அதே மாதிரி நம்ம உள்ள இன்னொரு மனுஷன் இருக்கான். அவனை நம்ம கெட்ட விஷயத்துல இருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு நிறையா விஷயங்களை நம்ம தரித்து கொள்ளணும். அது என்ன? மொ நம்ம பைபிள்ல மொத்தம் ஆறு இதை தரித்து கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆறை இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
முதலாவது ஆயுதம் ரட்சிப்பென்னும் தலைச்சீரா ஹெல்மெட்டு. நம்ம பாடியிலே சென்சிட்டிவான பகுதினா அது ஹெட்டு தான். இப்போ பைக்கில் போகிறோன்னா கீழே விழுந்தோன்னா கையில் அடிபட்டாலும் தப்பிச்சிடலாம், காலில் அடிபட்டாலும் தப்பிச்சிடலாம். ஆனால் ஹெட்டில் அடிபட்டால் அவ்வளோ சீக்கிரம் தப்பிக்க முடியாது. அதேமாதிரி ஆண்டவர் கொடுத்த ஃபஸ்ட்டு இலவச இதுவும் ரட்சிப்பு தான். ஃபஸ்ட்டு இலவச கிஃப்ட்டும் ரட்சிப்பு தான். ரட்சிப்பு இருந்தால் தான் நம்ம பல பரலோகம் போக முடியும்.
இப்போ அந்த அண்ணன் ஃபஸ்ட்டு சொன்னாங்க, அப்படி தானே? இப்போ நான் வந்து ரெண்டாவது கவசம் என்னன்னு சொல்ல போகிறேன். என்ன ரெண்டாவது கவசம் வந்து பனைமரம் ஏறும்போது அவங்க நெஞ்சில் வந்து என்ன செய்வாங்கன்னா, அதாவது அவங்க எதுவும் இறைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஒரு மார்க்கவசம், மார்பை பாதுகாக்கிறக்கூடிய ஒரு கவசம் வச்சுருப்பாங்க, அப்படி தானே? கடவுள் வந்து நம்ம மார்பில் என்ன இருக்குது, நம்ம இருதயத்தில் வந்து நீதி, தேவனுடைய நீதியும் தேவனுடைய கட்டளைகளும் இருக்குது, அப்படி தானே? அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? மார்க்கவசம் தேவைப்படுது. அந்த கவசம் என்னன்னா உலக பிரகாரமான காரியம்னா அது வந்து இந்த பனைமரத்தில் ஏறும்போது வச்சிருக்கிறது. அதே நம்ம கடவுள் படி நம்ம வாழ்க்கை பரலோகத்துக்கு போக தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜெபம். கடவுள்கிட்ட நம்ம எவ்வளோத்துக்குள்ள ஜெபம் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்குள்ள நம்ம ம- அஹ் இருதயம் வந்து பாதுகாக்கப்படும். சாத்தான் வந்து என்ன பண்ணுவான்னா நம்ம இருதயத்தில் உள்ள நீதி, தேவனுடைய கட்டளைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணுவான், வெளியே எடுத்து போடுவான். நம்ம தான் என்ன செய்யணும்னா கவனமாக இருக்கணும். சாத்தானுக்கு நம்ம இருதயத்தில் இடமே கொடுக்கக்கூடாது. எப்பவும் முழு ஜெபத்தோட இருந்தோம்னா சாத்தானால நம்ம இருதயத்துக்குள்ள வர முடியாது. அதனால நம்ம எப்பவும் ஜெபம் பண்ணி நம்ம இருதயத்தை பாதுகாத்துக் கொள்வோம்.
நான் வந்து மூணாவது ஆயுதம் வந்து என்னன்னு சொல்ல போறேன். அது வந்து விசுவாசம் என்கிற கேடகம். கேடகம்னா நம்ம கையில வச்சிருக்க ஆயுதம், ஓகேவா? ஆஹ் சாத்தான் வந்து இருக்காங்களே நம்மளுக்கு எனிமி, அவங்க வந்து நம்ம மேல நிறையா பேட் ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி கெட்ட விஷயம்லாம் நம்ம மேலே தூக்கி போடும்போது நம்ம அந்த கேடகத்தை வச்சு தடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரீசெண்டாக வந்து ஒரு வார் மாதிரி நடந்துச்சு. அது வந்து போலீஸ்க்கும் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நடந்துச்சு. அப்போ வந்து போலீஸ் மேலே வந்து அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கல் எடுத்து அடிக்க போனாங்க. அப்போ வந்து இந்த போலீஸ்லாம் கையில் ஷீல்டு வச்சுருப்பாங்கல்ல, அதை வச்சு தடுக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம நம்மளோட எனிமியாக இருக்கிறவங்க வந்து நம்ம மேலே அடிக்கிற அந்த சாத்தான் வந்து நம்ம மேலே அடிக்கிற அந்த கெட்ட விஷயங்கள்லாம் தடுக்கிறதுக்காண்டி நம்ம ஷீல்டை பயன்படுத்தணும். அதுதான் வந்து விசுவாசம் என்கிற கேடகம்.
நாலாவது கவசம் வந்து வாள். இது வந்து வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை குறிக்கும். நம்ம வந்து கத்தி, அருவாள் அதே மாதிரி எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குதோ அதை விட பைபிள் வந்து ரொம்பவே ஷார்ப்பானது. இந்த பைபிளை வந்து நம்ம நல்லா வாசிக்கணும்.
இந்த எனக்கு முன்னாடி சொன்னவங்க நடந்த ஒரு இதுதான். காலேஜ் பசங்க வந்து போலீஸை வந்து அடிக்க வரும்போது அவங்க அவங்களோட ஷீல்டால் அவங்கள பாதுகாத்து கொண்டாங்க. இதில் வந்து போலீஸ் வந்து அவங்க கல்லால் அடித்ததால் அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அவங்கள கல் இன்னொரு கல் எடுக்கும் போகும்போது அவங்க வந்து போலீஸ் வந்து காலேஜ் பசங்களை அடிச்சிடுறாங்க. இந்த போலீஸ் எவ்வளோ புத்திசாலித்தனமாக ஷார்ப்பாக எவ்வளோ வேகமாக செயல்படுறாரோ அதே மாதிரி நம்மளும் செயல்படுவோம், செயல்படலாம். ஏன்னா நம்ம பைபிளை நல்லா வாசிக்கணும். இந்த வேத வசனமாகிய இந்த ப ஆவியின் பட்டயத்தை நம்ம எவ்வளோ அளவுக்கு வாசிக்கமோ அவ்வளோ அளவுக்கு நம்ம சாத்தானை முறியடிக்கலாம்.
அடுத்து அஞ்சாவது வந்து செப்பல். செப்பல் வந்து நம்மளுக்கு இந்த வெயில் பட்டால் கல் வே முள் அழுக்கு படக்கூடாதுன்னு செப்பல் போடணும். செப்பல் போட்டால் நம்ம ஆயத்தமாக இயேசுக்கு அறிவிக்கும்.
ஆறாவது வந்து பெல்ட் என்கிற சத்தியம். நம்ம பெல்ட் போடுறது எதுக்குன்னா ட்ரெஸ்ஸு லூஸ் ஆகாமல் இருக்கிறது. அதே மாதிரி கர்த்தர் நம்ம எங்கேயும் விடாம நம்ம கூடயே டைட்டாக வச்சுக்கிறது தான் சத்தியம்.
நல்லா கேட்டீங்களா? நம்ம இவங்க ஆறு இது சொன்னாங்கல்ல, இந்த ஆறு இதையும் ஃபஸ்ட்டு நம்ம எங்க போர் பண்ண போறோம்? ஜெபம் பண்ணுவீங்களா? ஜெபம் பண்ணும்போது இதெல்லாம் நம்ம அழிஞ்சிக்கிட்டு நம்ம உள்ள இருக்கிறவங்கள பரிசுத்தமாகும். அப்படி நம்ம இது எல்லாத்தையும் அணிஞ்சிக்கிட்டு ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நம்ம கூடவே இருப்பாரு. கெட்டிய விஷயங்கள் எதுவும் நம்மளை வந்து அடையாது. சரியா? Thank you.
Teachers வந்து நீங்கள் லிஸ்ட்டு வாசிங்க, ஒவ்வொரு கிளாஸாக வாசிங்க. அப்புறம் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட்டோட நம்ம ப்ரைஸ் கொடுக்க போகிறோம்.
அலங்கார வாசனாலே பிரவேசிக்க வந்திருக்கிறோம். ஜெப வீட்டின் நன்மையாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம். ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே துதித்திட வந்தோம், புகழ்ந்திட வந்தோம், தூயவர் இயேசுவே. நாங்கள் ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே துதித்திட வந்தோம், புகழ்ந்திட வந்தோம், தூயவர் இயேசுவே. ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுமே. ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சி தந்திடுமே. எங்கள் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. எங்கள் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே துதித்திட வந்தோம், புகழ்ந்திட வந்தோம், தூயவர் இயேசுவையே. நன்மை செய்தவர்க்கே நாங்கள் நன்றி செலுத்துவோமே. நன்மை செய்தவர்க்கே நாங்கள் நன்றி செலுத்துவோமே. எங்கள் காணிக்கையை உந்தன் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. எங்கள் காணிக்கையை உந்தன் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே துதித்திட வந்தோம், புகழ்ந்திட வந்தோம், தூயவர் இயேசுவையே. நாங்கள் ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே துதித்திட வந்தோம், புகழ்ந்திட வந்தோம், தூயவர் இயேசுவே, தூயவர் இயேசுவே. தொடர்ந்து செல்லுவோம் வீரனா தூய இயேசுநாதரின் பின்னே. தேவனின் சர்வாயுதத்தை துரிதமாய் அணிந்து கொண்டு தந்திரத்தை தாக்கடிப்போமே. தொடர்ந்து செல்லுவோம் வீரனா, இரட்சணியம் தலைசீர அணிவோம், வேத வசனம் என்னும் மார்க்கவசம் தரிப்போம். இரட்சணியம் தலைசீர அணிவோம், வேத வசனம் என்னும் மார்க்கவசம் தரிப்போம். ஆயத்தம் என்னும் பாதரட்சை கொள்வோம், தூய விசுவாசம் நம் கேடகமோ. ஆயத்தம் என்னும் பாதரட்சை கொள்வோம், தூய விசுவாசம் நம் கேடகமோ. தொடர்ந்து செல்லுவோம் வீரதா, தூய இயேசுநாதரின் பின்னே. தேவனின் சர்வாயுதத்தை துரிதமாய் அணிந்து கொண்டு தந்திரத்தை தாக்கடிப்போமே.
ஸ்தோத்திரி. இந்த முழு உலகமே பரிசுத்த நாமத்தை ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
தொடர்ந்து சொல்லுவோம் இது அல்லவோ.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.